மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய அன்றாட உணவிலே மக்கள் இயேசுவை நோக்கி இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை சொல்லி கேள்விகளை எழுப்புகின்றார். கலிலேயர் சிலரை பிலாத்து கொன்றொழித்தான், எதற்காக? சிலோவாம் குளத்திலே கோபுரம் விழுந்து 18 நபர்கள் இறந்து போயினார்கள், அது எப்படி, ஏன் என்று கேள்விகளை எழுப்புகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்வை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமகாலத்திலே போர்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சில போர்கள், உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர், சுடான் மியான்மர் போன்ற நாடுகளில் உள்நாட்டு கலவரங்கள், இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கின்றது? கொரோனா பெருந்தொற்று வந்தது, பல நபர்கள் இறந்து போனார்கள். அந்த உயிரிழப்புகளை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? ஒரு பக்கம் போரினால் உயிரிழப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன, பெருந்தொற்றினாலும் இயற்கை சீற்றத்தாலும் உயிரிழப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப இயேசுவின் காலத்தில் நடந்த நிகழ்வுகளுக்கும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றுமில்லை என்றுதான் என்ன தோன்றுகின்றது. அப்ப இவை நடப்பது அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான். கடவுள் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார், அவர் பார்த்துக் கொள்வார், நம்பிக்கையோடு இருங்கள் என்று கூறினால் எத்தனை பேரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? பல நபர்கள் எழுப்பும் கேள்வி, ஏன் இப்படி நடக்கின்றது, இதற்கு காரணம் என்ன என்றுதான் நாம் கேள்வி எழுப்புகின்றோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, இந்த கேள்விக்கு என்னால் பதில் தர முடியாது. ஆனால் கேள்வியை சற்று மாற்றி கேட்டால் நம்மால் பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் என்ற கேள்விக்கு பதிலாக எப்படி என்ற ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். இந்த சூழல் இருக்கின்றது, போர் பதற்ற சூழல் இருக்கின்றது, பெருந்தொற்று, இயற்கை சீற்றங்கள் இருக்கின்றது. இது ஏன் என்று கேட்பதற்கு பதிலாக நான் எப்படி இந்த சூழலிலே நான் வாழப்போகின்றேன் என்று கேட்கும் பொழுது இயேசு அழகான ஒரு பதிலை கொடுக்கின்றார். மனம் திரும்புங்கள். அன்புக்குரியவர்களே, இயேசு எதிர்நோக்கோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அழைக்கின்றார். இந்த சூழல் இருந்தாலும் நீங்கள் மனம் திரும்பி நலமான ஒரு வாழ்க்கையை வாழுங்கள், நலமான வாழ்வு எனக்கு அமையும் என்ற ஒரு எதிர்நோக்கோடு வாழுங்கள் என்ற ஒரு அழைப்பை அவர் கொடுக்கின்றார். ஆகவே நமக்கு நலமான ஒரு வாழ்வு இருக்கின்றது என்ற எதிர்நோக்கு நமக்கு அவசியமாகின்றது. அன்புக்குரியவர்களே, இதை புரிந்து கொள்வதற்காக அவரே அழகான ஒரு ஓமை சொல்லுகின்றார், அத்திமர ஓமை. அங்கு அந்த தலைவர் வீட்டு உரிமையாளர் நட்டு 3 ஆண்டுகளாகிறது. அத்திமரம் எந்த பலனும் கொடுக்கவில்லை. ஆனால் அதை வெட்டிவிட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது தோட்ட தொழிலாளர், இங்கு இந்த தோட்ட தொழிலாளர் யார் என்றால் JesusChrist. அவர் பொறுமையோடு காத்திருப்போம், இன்னும் ஓராண்டு இடைவெளி கொடுப்போம், கண்டிப்பாக அது பூக்கும் காய்க்கும் என்ற ஒரு நம்பிக்கையை எதிர்நோக்கி கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அந்த எதிர்நோக்கோடு தான் நம்முடைய வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருக்கிறது. நிறைய நேரத்துல நாமளும் இந்த கேள்வியை கேட்போம், அதாவது கடவுள் வருகிறார், இயேசு வருகிறார் என்று அவர் தன்னுடைய வாக்குறுதி நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக பலர் எண்ணுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஒன்றை கவனத்தில் கொள்ளுங்கள். அவர் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்தவில்லை. எல்லோரும் மனமாற வேண்டும் என்பதற்காக பொறுமையோடு காத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அவருடைய பொறுமை நாம் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இதை இன்னும் தெளிவாக அந்த மோய்சன் கற்றுக்கொள்கின்றார். எரியும் முட்செதிரிலே இறைவன் அவருக்கு காட்சி கொடுக்கின்றார். நான் எகிப்திலே அந்த எகிப்தியனரை கொன்றுவிட்டேன், இனிமேல் என்னுடைய வாழ்க்கை இதோடு போய்விட்டது என்று தப்பித்துக் கொள்வதற்காக அவர் ஓடி வருகின்றார். ஆனால் அந்த இடத்திலே இறைவன் சந்தித்து, நீ மறுபடியும் அந்த இடத்திற்கு போ, நீ ஒரு விடுதலை நாயனாக நீ அவர்களுக்கு தென்படுவாய் என்று மோயிசனை அங்கு எதிர்க்கின்ற ஒரு மனிதராக அனுப்பாமல் எதிர்நோக்கின் மனிதனாக அனுப்பி அந்த மக்களுக்கு ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுக்கின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் இயற்கையினுடைய இந்த சூழல், இந்த இயற்கை சீற்றம், போர் பதற்றங்களை பார்த்து எங்களுடைய வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது என்று எண்ணாமல் நமக்கு நலமான ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, இறைவன் நம்மோடு இருக்கின்றார், அவர் அனைத்தையும் நமக்கு நலமாக்குவார் என்ற சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது எல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாக அமையும். இறை ஆசீர் நம்மை வழி நடத்தட்டும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.